குரு பகவான் ஒரு வருடத்துக்கு பிறகு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறாருங்க. இந்த பயிற்சினால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது. இந்த ராசிகள் எது எது என்று இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் ராசி மிதுனம். குரு பயிற்சி ஆனது மிதுன ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலும் சாதகமான பலனை தரப்போகுதுங்க. இந்த பயிற்சினால் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திலும் வெற்றியை மட்டும்தாங்க அடைவீங்க. உங்கள் பொருளாதார நிலை ஆனது இருந்ததை விட சற்று உயர்ந்த நிலைமைக்கு போகுங்க. பணியிட மாற்றம் ஏற்படும். இவை உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கும். பணியில் முன்னாடி இருந்த அளவுக்கு வேலையை இப்போ இருக்காதுங்க. இதனால் உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தம் எதுவும் இருக்காதுங்க. வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் லாபம் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்ட்னர்ஷிப் மூலம் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய லாபம் 2 மடங்காக அதிகரிக்குங்க. திருமணமானவர்களுக்கு இந்த காலகட்டம் மகிழ்ச்சியானதாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்வை அடுத்த ராசி துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சியானது நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும் அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும். நீங்கள் இந்த நேரத்தில் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் வாங்குவீங்க. இதனால் குடும்பத்தில் உள்ளவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. வெளி வட்டாரத்தில் உங்கள் மதிப்பை ரொம்ப அதிகரிக்குங்க. இந்த நேரத்தில் உங்களின் ஆன்மீக சிந்தனையும் ரொம்ப அதிகரிக்குங்க. மேலும் கோயில்களுக்கு சென்று வருவீர்கள். பணவரவு அதிகரிக்கக்கூடும். இதனை பயனுள்ள வகையில் முதலீடு செய்வீங்க. திருமண ஆனவர்களுக்கு வாழ்க்கையில் ஆனது மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். கடைசி ராசி ரிஷபங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு குருவின் பேச்சு எல்லா விஷயத்திலும் சாதகமான பலனை மட்டுமே கொடுக்குங்க. பணியிடத்தில் இருந்து வந்த எல்லா பிரச்சனையும் நீங்கி உங்களால் பணியிடமும் வளர்ச்சி அடையும். அதனால் நீங்களும் உயர்ந்த இடத்துக்கு போவீங்க. சொந்த தொழில் செய்பவராக இருந்தால் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் லாபம் தாக்கக்கூடியதாக இருக்குங்க. உங்களுக்கு இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளையும் நீங்கி வேறு லெவலுக்கு தாங்க போவீங்க. படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப உகந்ததாக இருக்குங்க. நீங்கள் சேமித்து வைக்கக்கூடிய பணத்திலிருந்து எதிர்பாராத லாபம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 3 ராசிக்காரர்களும் குரு பயிற்சி அன்னைக்கு கோயிலுக்கு சென்று குருவை வழிபட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும்.